வேதத்தை திறந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவருடைய சகோதரனாகிய யோவானை கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் 12 சீஷர்களை அவர் தெரிந்து கொண்ட போதிலும் இந்த உயர்ந்த மலைக்கு போவதற்கு தம்முடைய சீஷர்களில் 3 பேரை மட்டும் பிரித்தெடுத்து தனியே அழைத்து கொண்டு போய், வசனம் சொல்லுகிறது, தனித்திருக்கும்படி உயர்ந்த மலைக்கு அவர் போகிறார். தனித்து இயேசுவை சந்திக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு வரணும். தனியாக ஜெபிக்கணும், தேசத்துக்காக, தமிழ்நாட்டுக்காக, பிற மாநிலங்களுக்காக. ஆமென். ஆண்டவர் அறியாத மக்கள் இப்படி அழிந்து மரணம் தினந்தோறும் ஆண்டவரே நூற்றுக்கணக்கான மக்கள் மரிக்கிறாங்க. இந்த மக்களுக்கு ஆண்டவரை பற்றி தெரியாதே, ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு மரித்தால் நித்தியத்துக்கு போவாங்க. இந்த ஜனங்களுடைய நிலைமை என்ன என்று நீங்கள் பாரம் கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் ஆயத்தப்படு, பிறரை ஆயத்தப்படுத்து என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வருகையின் அடையாளம் இந்த கொள்ளை நோய். ஆனால் முடிவு சீக்கிரம் வராது. அதனால தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முடிவு வருவதற்கு முன்பு நம்மால் எந்த அளவுக்கு சுவிசேஷித்து அறிவிக்கவில்லையே, நான் உண்மை உள்ள கிறிஸ்தவனாய் வாழவில்லையே, எனக்கு என் மனைவிக்கு என் பிள்ளைக்கு எனக்கு என் மனைவிக்கு என் குடும்பத்துக்கு இப்படியே தான் நான் வாழ்ந்துட்டேன் என்று நீங்கள் தேவனுடைய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கும் போது பாருங்க, உங்களுடைய தேவைகள் தானாக சந்திக்கப்படும். ஆமென். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறார், கர்த்தரோ அவருடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். இதுதான் வேதம்.